மறக்கலையே உன்னை இன்னும் நான் மறக்கலையே, ரெண்டு நாளா உன்னை எண்ணி தண்ணி குடிக்கலையே குடிக்கலையே, அடடமா மறக்கலையே.
உன்னை நினைச்சே மஞ்சள் அரைச்சே மாசக்கணக்கா பூசி குளிச்சே. உன்னை நினைச்சே மஞ்சள் அரைச்சே மாசக்கணக்கா பூசி குளிச்சே. அடி உன்னாட்டாரா எவ இருக்கா சொல்லு.
சாத்தி
அடடட மாதுளங்கனியே இன்னும் இவன் தோள்படலையே. கிட்டவாயி தொடு போய் உன்னை நான் மறக்கலையே வெறுக்கலை.
அடடமா மறக்கலையே உன்னை.
உன்னை கலந்தா நெஞ்சு இனிக்கும், உப்ப கலந்தா கஞ்சி இனிக்கும். உன்னை கலந்தா நெஞ்சு இனிக்கும், உப்ப கலந்தா கஞ்சி இனிக்கும். அடி பரிசல் தான் போட்டாச்சு
மாத்தியாச்சு.
அடடட மாதுளங்கனியே இன்னும் இவன் தோள்படுதலையே.
சின்ன பொண்ணு செல்ல பொண்ணு
உன்னை நான் மறக்கலையே வெறுக்கலை.
அடடமா மறக்கலையே
உன்னை இனி நான் மறக்கலையே.
உன்னை எண்ணி
பச்சை தண்ணி குடிக்கலை மாமரக்கிளியே.
குடிக்கலையே.
மங்களம் உண்டாகட்டும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆமா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
இப்போ சொல்லிடுவா. இந்த நாடகத்திலும் மிக தெள்ள தெளிவாக இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணார் அம்பாள் யூடியூப் சேனல் உரிமையாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்கள், மதுரைப்பட்டி சார்ந்த சுரேஷ் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு கேமரா தான் கொண்டாடுவார். இவர் என்னமோ திரைப்பட ஷூட்டிங் மாதிரி 3 கேமரா.
இல்லை, எப்பவுமே மூணு மூணு தான் கொண்டு வர்றது வழக்கம்.
ஒரு ஆள் தானா?
மூணு மூணா தானே போடுறது.
அடியே தோழி.
அம்மா.
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
ஆமா, உங்க அப்பா 1000 சொல்லுவார், அதெல்லாம் நம்ம கேட்டு இருக்க முடியுமா?
ஏ எங்க அப்பா அடி காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
ஆமாம்மா. அம்மா, அப்பா சொன்னாரு.
என்ன சொன்னார்?
சின்ன பிள்ளைங்க சாம வீடு வந்து சேராது.
ஏய் ஏய், சின்ன பிள்ளைங்க ஏன் தொலைச்சு புரியா?
இல்லம்மா, அது பக்குவம் பத்தாதான் சொல்லுவாங்கல்ல.
ஓ,
சின்ன பிள்ளைங்க வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு.
சின்ன பிள்ளை வெள்ளாம, சரி, அதனால இருந்தாலும் நம்மளை நம்பி அப்பா ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காருல்ல, ஒப்படைச்சிருக்காரு.
அது பழைய பழமொழி. இது புது பழமொழி. ஒப்படைச்சிருக்காரு. ஒப்படைச்சதை ஒழுங்கா செய்யணும்.
அதனால கடமையை கடமைக்காக செய்யாம கடமையோட செய்யணும். அதனால இந்த இடத்தை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குடி.
கடமைக்கு செய்யணும். சரி,
எப்படி உன் மனசு எப்படி இருக்கு? ஏண்டி உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு உங்களுக்கு மாதிரி இல்லாம போச்சு.
மனசு மனசு
உங்களுக்கு மாதிரிலாம் எனக்கு இருந்துருந்துச்சு.
என்ன பண்ணிருப்பிய?
நேரம் காரைக்குடியில் 1000 ஜன்னல் வீட்டை விலைக்கு வாங்கியிருந்திருப்பேன்.
ஏன் இப்போ ஒரு ஜன்னல் கூட
உங்களுக்கெல்லாம் புழைக்க தெரியல. இந்தாருங்க, உங்களுக்கெல்லாம் தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி திருறா.
ம்
24 கேரட்டு போகும் தெரியுமா?
நீ உரசி பாத்தியாக்கும்.
ஐயோ, 24 கேரட்டு சொக்க தங்கம். செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது. குமிச்சு பிள்ளாங்க காசை. பொழைக்க தெரியாம சும்மா வெட்டியா போய்கிட்டு இருக்கு.
குமிச்சு அள்ளி போடலாம்.
நிறைய பிள்ளைகளை கெடுத்து புருவா போல தெரியுது.
நான் எங்க அம்மா கிடக்கிறேன், நான் பாட்டுக்கு.
நீ தான் ஏய், நீ இவளை கெடுத்ததே நீ தான். இப்ப
ஆகா, இப்படி ஊருக்குள்ள பிரபலியப்படுத்தி விடுங்க.
அழகிய விழிகளில் 60 கலைகளும் எழுதிய திருமகனே, அழகிய விழிகளில் 60 கலைகளும்
திருமகளே
ராஜா நீ வா வா, ராஜா நீ வா வா, இதய தாகம் அது தனியும் நேரம் அது கவிதை பாடி வருவாய். அழகிய விழிகளில் 60 கலைகளும் எழுதிய திருமகனே. கட்டிக்கொள் உயிரோடு ஒட்டிக்கொள், பட்டு போல் மெதுவாக தொட்டுக்கொள். கட்டிக்கொள் உயிரோடு ஒட்டிக்கொள், பட்டு போல் மெதுவாக தொட்டுக்கொள். தலைவன் கரும் தலைவிட வரும் என்னாசை செல்லக்கிளி நீ பன்னீரை அள்ளித்தரி, என்னாசை செல்லக்கிளி நீ பன்னீரை அள்ளித்தரி, என்னாசை ராசாத்தி உன் நானும் விடையும் மறை அமுதம் சுவை பாடி சொன்னானே. அழகிய விழிகளில்
திருமகளே
ராஜா ராஜா இதய தோட்டம் அது தனியும் நேரம் அது கவிதை பாடி வரும். மங்கை நீ இளநெஞ்ச கங்கை நீ, மஞ்சள் நீ ரதிதேவி கங்கை நீ, சிறையிடதனை சிறையிட என்னாசை செல்லக்கிளி நீ பன்னீரை அள்ளித்தளி, என்னாசை செல்லக்கிளி நீ பன்னீரை அள்ளித்தளி, என்னாசை ராசாத்தி உன்னோடு நானும் விடையும் மறை அமுதம் சுவை அம்மாடி சொன்னாலே.
அழகிய விழிகள் எழுதிய திருமகளே.
அழகிய ராஜா
ஆஹா.
ஏ ராஜா
ஓஹோ.
இதய தாகம் அது தனியும் நேரம் அது கவிதை பாடி வருவாய். ஆலோலம் சோ.
ஏய் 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 ஏந்திரி, எங்கன என்ன பண்ற?
சரி. ஏய்
ஏய் என்ன பண்ற?
என்ன சத்தம் இப்படி வருது? உரிமை வாசிக்க போகலாம் போல. ஏய் ஆர்த்தி, போ, போயிட்டு வா போ.
ஏய் என்ன
பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா வைப்பாங்க, இங்கே பெரிய.
ஆர்த்தி? ஆமா ஆமா.
ஓ, எங்க அம்மா அங்கிட்டு போயிருக்காங்களா?
இருக்கிறேங்களையா?
ஆளை காணா. ஆமாம்மா, ஆளை காணோன்னு காட்டேன்.
உன்னை வெளுக்க போறேன், பாத்துக்கிட்டே இரு.
நல்ல குருவி போட்டு வெளுத்துருங்க, அடையாளம் மாறி போகும்.
பொம்பளையாடி நீ ஆம்பளைங்களுக்கு முன்னாடி போய் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் சூச்சு, இதுல என்ன தப்பு இருக்கு?
நல்ல காரியம் பண்ண மாட்டியா? எது தப்பு இருக்கு?
நீங்கள் ஆம்பளைக்கு முன்னாடி போனோம்னு மட்டும் பேசுறீங்களே, ஆம்பளை மட்டும் நம்மளை மதிக்கிறாங்களா?
ம்.
நம்ம ரோட்டில் போகல, நம்ம நிற்கிறோம்னு தெரியாமல் போஸ்ட் மரத்துக்கு நின்றுட்டு அடிக்கிறாங்க. நீ பார்த்துருக்கியாடி? இன்னொன்று, நம்ம பார்க்கணும்னு அடிப்பாங்க.
அப்ப அதுக்காக வந்து
என்னமோ பெரிய அனகொண்ட பாம்பு வச்சிருக்க மாதிரி உண்ட பூரா ஐரமன் குஞ்சாட்டம் வச்சிருக்காங்க. ஐயோ,
ஏண்டி அப்ப அதுக்காக பழி வாங்குறியா?
பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், மூத்திரத்துக்கு மூத்திரம். சரி சரி, ஆமாம்மா,
பறவை விரட்டணும். இதுக்கு மேல உன் பேச்சை கேட்டுச்சுன்னா பறவையெல்லாம் செத்து போனாலும் போயிடும்.
சாகட்டும்ங்கிறேன். நமக்கு தொல்லை இல்லாமல் இருக்கும்ல.
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம்.
அழகல பத்திக்கல.
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம். ஆன கருங்குகிலே ஆலோலம், ஆன கருங்குகிலே ஆலோலம். கள்ளக்கார கூட்டங்களே ஆலோலம், கள்ளக்கார கூட்டங்களே ஆலோலம். ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஏய் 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 ஏய்,
கீழ பாரு, அடி கீழ பாரு, கீழ பாரு. ஏய் கீழ அடி, கீழ பாரு,
அங்கே
மேலேயே ஒன்றும் தெரியல, நீ கீழே எனக்கு தெரியுது. எங்க பார்த்தேன்?
இங்க பாரு.
என் வாழ்க்கையில் இப்படி பார்த்து பார்த்து ஏமாந்தே போகணுமா? நான்
அடி கீழே விடுறி, கீழே குனிஞ்சு பாரு, கீழே
கீழே விடவா?
கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு பாரு.
விடுறி, மொத
எங்க
கீழே குனிஞ்சு பாரு.
ஐயோ ஐயோ, உனக்கே வெக்கமா இருக்கு பத்தியா?
ஏய், மூட வேண்டிய மூடாம முகத்தை மூடிக்கிட்டு இருக்க.
லூசு, முகத்தை தான் மூடணும்.
என்ன
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்னன்னு?
என் மூஞ்சில் முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது பாரு.
அதுக்கான நம்ம மானத்தை மறைக்காம மூஞ்சியாவ மூடுவாங்களா?
நம்ம நம்பர் பிளாட்டை தொங்க விட்டுருக்கேன்.
துணிமணிகள் இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
யார்ரா அவன்?
வாங்க அக்கா வாங்க.
ஏய், ஓடாத மிக்சியா?
ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
ஓடு. ஏய், இங்கேறா வண்டி எடுத்துட்டு போ. எதிர உதவும்டா, குஞ்சுவாங்க.
வாங்க அக்கா வாங்க.
500 ரூபா தரேன், வண்டி எடுத்துட்டு போடா.
பழைய
எடு ஓட்டுவாளே.
அது என்னடி நீ சேலை ஏடி சேலையை தூக்கி ஆடவும் பழைய சாமான் வியாபாரிலாம் வர்றாங்க.
ஏய் என்னடி இது? நீ சொன்னோட அது பாட்டு அவர் பாட்டு பாடிட்டு இருக்கு.
அம்மா அழகானா? அம்மா பயந்துக்கிட்டு போயிட்டாங்க.
ம், பயந்துட்டு போயிட்டாங்களா?
பழைய ஜாமான் வண்டி வந்தோடனே என்னத்துக்குடா வம்பு அப்படின்னு போயிட்டாங்க.
ஆ
நீ என்ன செய்யற? நான் போய் யாரா ஆம்பளை இருந்தா கூட்டியாரேன். நம்ம பொம்பளை பிள்ளை தனியாக இருக்கக்கூடாது.
சரி.
நான் ஒரு ஆண்கள் துணை தேவை.
ஆமா
நான் போய் 7 பேர் கேட்டேன், அவங்கள யாராவது ஒருத்தனை கூட்டியாரேன்.
ஆமா. ஆ வா.
வரட்டா?